ஹலோ மக்களே, நீங்கள் டேரெக்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா part 1 வீடியோ பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அப்போ தான் அதோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதாயம்மா, இப்படியே பணத்தை போட்டு வச்சிருந்தா என்ன அர்த்தம்? ஆ? நார விட்டுருவீங்க போலயே. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கம்மா. எரிக்கணுமா புதைக்கணுமா சட்டுன்னு சொல்லுங்க. அதுக்குண்டான வேலையை பார்க்கணும்ல. டேய் டபரி தலையா, ஒரு வாரம் ஆனாலும் நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா போ, நாங்களே ஏதாவது பண்ணிப்போம். சரியா? இந்த பாருடி, நீ தான் மொத தாரன்ட்டு பீத்திக்கிறல்ல, வேற என்ன? நீ எங்க கொலை வழக்கப்படி எரிக்க விட வேண்டியதானே? கழுத்து விடுடி, கழுத்து விடு. ஏடி, இந்த போல நான் அப்பயே போட்டிருக்கணும். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? மொத சமசாரம் நீயே சொல்லிட்ட, எனக்கு இல்லாத உரிமையாக்கும். நீ ஒட்டிக்கிட்டு வந்தவ, நீ வந்து எல்லாத்துலயும் உரிமை கேட்கறியாக்கும். இதுல நீ எனக்கு பிச்சை போடுற என்ன? இந்த அளவுக்கு வந்துச்சுலடி. இன்னைக்கு பாத்துருவோண்டி. அந்த ஆள் கூட நீ போறியா இல்ல நான் போறான்னு பாத்துருவோம் இன்னைக்கு. இந்த வாங்கிக்க. எம்மா, என் குறுக்கு உடைச்சிட்டாலே நீ சும்மா இருக்க மாட்டேன்டி, இப்ப பாரு. இந்த வாங்கிக்க. ஐயா, அடிச்ச அடியில கால் கையெல்லாம் உடைச்சிட்டாலே முடியலையே. என்னங்க உங்க கூடயே நான் வந்துருவோம் போலயே. இப்ப தெரியுதாடி மொத பொண்டாட்டியோட பவர். அடிக்கிற அடியில சாணியெல்லாம் வெளியே வந்துடும் பாத்துக்க. ரைட்டு, நமக்கு இன்னைக்கு லாபம் தான். ஒன்னா இருந்தா என்ன, ரெண்டா இருந்தா என்ன, மூணா இருந்தா என்ன, நமக்கு புதைச்சாலும் எரிச்சாலும் காசு நமக்கு தானே. பொறுமையா வெயிட் பண்ணி பார்ப்போம் எத்தனை பாடி விழுதுன்னு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் சண்டை போடுறதை நிறுத்துறீங்களா?
நீ யாரா புது கோமாளி, உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை?
எவ்வளோ ஸ்டைலாக வந்திருக்கும் இந்த கிழவி நம்மளை பார்த்து கோமாளின்னு சொல்லுது. சரி அம்மா, கோமாளி கீமாளி பார்த்துமா, நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் சரிங்களா? நீங்க இந்த ஆளுக்கு சொந்தக்காரங்க இந்த காரங்கன்னு யாராவது இருக்கீங்களா? பேங்க்ல இருந்து வந்திருக்கோம்.
ஐயோ, பேங்க்ல இருந்து வந்திருக்காங்களா? ஒருவேளை இந்த ஆளு கடன் கடனை வாங்கி வச்சிருக்கணும், நம்ம தலையில கட்டிடுவாங்க போலயே. இந்தா ரெண்டு பேர் குத்துக்கல்லாட்டம் நிக்கிறோம்ல, நாங்க தான் அந்த ஆளோட பொண்டாட்டிங்க. சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன மிரட்டுறாளுங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர் சொல்லியும் கூட. நல்ல வேலை அந்த ஆள் போய் சேர்ந்துட்டான். இந்த பாருங்கம்மா, எல்ஐசிலேருந்து செக் பாலிசி எல்லாமே பாஸ் ஆயிருக்குமா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் 1 crore இவருக்கு வர்ற மாதிரி பாலிசி போட்டிருந்தாரு. ஸோ அதனால தான் இப்போ 1 crore வந்திருக்கு. இவர் டிபெண்டன்சிக்கு வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காருமா அந்த அமௌண்ட்டை. அதனால தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதை முடிச்சிட்ட பிறகு நீங்கள் வந்து இந்த பாடியை நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிக்கலாம்.
என்னது, ஒரு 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 கோடியா? ஆபீசர் என்ன நிக்கிறீங்க, உட்காருங்க.
எது இந்த சுடுகாட்டுலையா? உங்க மரியாதைலாம் போதுமா? ஃபர்ஸ்ட் அந்த டிபெண்டன்சி ஃபார்ம்ல உங்க பேர்லாம் இருக்கான்னு நான் செக் பண்றேன், வெயிட் பண்ணுங்க.
ஏக்கா ஏக்கா, உங்களை தான். அடிச்செருப்பால நான் யாரை பார்த்துட்டு அக்கான்னு கூப்பிடுறேன்? வாயை கையெல்லாம் உடச்சிருவேன். இப்ப குறுக்கெலும்பு உடைச்சது பத்தாதோ? ஏக்கா அவசரப்படாதீங்க, மூஞ்சி அப்படி வச்சுக்காதீங்க. பாருங்க, இவங்க வந்து பேங்க்ல இருந்து இன்சூரன்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம இப்படி சண்டை போட்டோம்னா அந்த காசை நம்ம கொடுக்க மாட்டாங்க பாத்துங்க. நம்ம ஒத்துமையா இருந்துட்டு அதுல பாதி பாதி வாங்கிட்டு எப்படி எஸ்கேப் பண்ணணும் மட்டும் பாத்துக்கோங்க.
ஏ ஆமாம்ல, நீ சொல்றதும் சரிதான். நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? என்ன நீ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஆளுக்கு பாதி அழைச்சி பிரிச்சுப்போம். என்ன அந்த தங்க ஒட்டியானோ அதெல்லாம் திணி வச்சுக்க, நான் அந்த ஆரத்தை வச்சுக்கிறேன். நம்ம இப்படி பிரிச்சுப்போம் சரியா? வீட்டை கூட நம்ம வந்து வித்துட்டு அதுல காசை பாதி பாதி எடுத்துப்போம். எப்படி நம்ம இந்த கிராமத்துல இருக்க போறது என்ன? இப்ப சொன்னிய பாருங்க, நல்ல ஐடியாக்கா. சரியா? இந்த மனுஷனை முதல்ல எரிச்சிருவோம், இல்ல புதைச்சிருவோம், இல்ல உங்க வழக்கப்படி ஏதாவது பண்ணுவோம். ஏய் இல்ல இப்பதான் ஏதோ மின்சார சுடுகாடுன்னு வந்திருக்காம்ல, இந்த ஆளை உள்ள தள்ளி விட்டா ஒரு டம்ளர் சாம்பல் வெளியில வந்துடும். நீ சொல்றது சரிதான்க்கா. ஒரு டம்ளர் சாம்பலை எடுத்துட்டு நெத்தியில பட்டையை போட்டுட்டு வீட்டை பார்த்து போக வேண்டியதானே. சரியா சொல்லு போ, வா அந்த ஆள்கிட்ட கேட்போம்.
ஏமா படிக்கிறேன் கேளுமா. உங்க புருஷனார் எழுதி விட்டதுதான். ஏன் சொத்து சுகம் எல்லாம், அப்புறம் இந்த பேங்க் அமௌண்ட்ல வர்ற காசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேரன் பேத்திகளுக்கு தான் போகணும். அதுவும் அவங்க 18 வயசை முடிவடைஞ்சிட்ட பிறகு அவங்க கைக்கு சேருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது வரையும் கார்டியனாக நான் ஒரு ஆளை நியமிச்சிருக்கிறேன். அவர் என் சொத்து வழக்குகளை பார்த்துக்கொள்வார். எந்த விஷயமோ இல்லை இந்த உயிலோ என் பொண்டாட்டிமார்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு போல. என்னம்மா படிச்சது காதுல விழுந்துதா? அதனால இந்த சொத்துல உங்களுக்கு வந்து ஒரு உரிமை கூட கிடையாதும்மா. அதை பாதுகாக்கிற உரிமத்தை கூட உங்களுக்கு கொடுக்கல அவரு.
ஏக்கா பாத்தியா, அந்த ஆள் நம்மளை எங்க வச்சிருக்காரு பாத்தியாக்கா? அதை தொட்டு பாக்குற உரிமை கூட நம்மளுக்கு கொடுக்கல பாத்துக்க. இவரை நம்ம இன்னைக்கு ஃபுல்லா தூக்கிட்டு சுமந்திருக்கோம், இவளுக்காக சண்டை போட்டிருக்கோம். ஆமா தங்கச்சி, இனிமேட்டு இவரை எரிச்சா என்ன புதைச்சா என்ன, தூக்கி போட்டுட்டு போக வேண்டியதானே.
ஹலோ, யாரா இருக்கீங்களா? இங்க என்ன நடக்குது? ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருந்தா எங்கேயோ கொண்டு வந்து போட்டிருக்கீங்களே, என்னாச்சு? ஐயோ, என் ரெண்டு பொண்டாட்டிகளை ஒன்னா பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஐயோ எக்கா, இந்த ஆள் சாவல போலயே.
உயிரோட தான் இருக்கியா? அப்ப என் வேலை இன்னும் வரல, நான் வரேன்.
எவ்வளவு இது சரிப்பட்டு வராது. அந்த ஆள் செத்தது செத்ததாவே இருக்கட்டும். மறுபடியும் எல்லாம் இந்த ஆள் சாவுக்கெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. கையில கிடைக்காத தூக்கல ரெண்டு சாத்து சாத்திட்டு இங்கே நம்மளே புதைச்சிட்டு போயிருவோம். மக்கள் இங்க ஒரு கொலை உள்ள பொழுது பாத்துங்க. கர்ப்பிணி பெண்கள், சின்ன பசங்க, அதாவது 18 வயசு கீழே இருக்கிற பசங்க யாரும் இந்த சீனை பாக்காதீங்க. டேய் இன்னைக்கு நீ செத்தடா.
ஐயோ, நான் என்ன பாவம் பண்ணேன்? தூங்குனது குத்தமா? கொஞ்சம் நைட்டு அதிகமா சரக்காய் போச்சு, அதுக்குன்னு செத்துட்டேலாம் முடிவு பண்ணுவீங்க? ஆனா பாவிகளா, இவ்வளவு கையில எல்லாம் மாட்டி விட்டீங்களேடா. எஸ்கேப் ஆயிடுறாடே.